வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கேக்டஸ் நம்ம கேக்டஸ் வளர்த்துக்கிட்டு வரோம். அதை அப்போக்கப்போ கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி யதார்த்தமாக வந்து பார்க்கையில இந்த கேக்டஸ்ஸு என்னடா குப்புறப்படுத்து கிடக்கு, ஒரு மேனிக்கு இருக்கு, சரி பிடுங்கி வேறு தொட்டியில் கூட நட்டுருவோமா அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். மொட்டு செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து தனியாக வச்சுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பூத்தா நம்ம வீடியோ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ். மொட்டு நம்மளுக்கே தெரியாமல் சரியாக கவனிக்காமல் இருக்கனால சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மொட்டு. நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அழகாக இருக்கான்னு. ஆ செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே மொட்டை அழகாக இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். நட்சத்திரம் மட்டும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மகிழ்ச்சிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் செடி வளர்க்குறோம். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு புத்தனை வீடியோ போடுறேன். Thank you friends.